சரியா மூச்சு விட முடியாததுனால வென்டிலேட்டர், அந்த ஆர்டிஃபிஷியல் ப்ரீதிங்கான கருவியில ஃபிக்ஸ் பண்ணிட்டு வென்டிலேட்டர் போட்டு ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்ததுல அவங்களுக்கு வந்து மூளைக்கு போற ரத்த குழாயெல்லாம் அடப்பு ஏற்பட்டது தெரிய வந்தது. ஸோ அதே சமயம் கொஞ்சம் நீரும் கோத்திருந்தது பிரெயின்ல. நம்ம அந்த நீரை வந்து யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்னா, அந்த மாதிரி அன்கான்சியஸ்லான ஃபர்ஸ்ட் நீரை எடுத்து விட்டுட்டு சுயநினைவு வருதான்னு பார்ப்போம். பட் நீரை எடுத்தும் சுயநினைவு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாதனால ஆஞ்சியோகிராம் பண்ணி பார்த்ததுல ரத்த குழாய் எல்லாம் மூடின நிலையில இருந்தது. அதனால வந்து எமர்ஜென்சியா இந்த குழந்தைய சுயநினைவு கொண்டு வரதுக்கு மூளைக்கு ரத்தம் கொடுத்தாதான் ஒரே வழி. ஸோ அந்த பிளாக் ஆன ரத்த குழாய்க்கு நம்ம மூளைக்கு கொடுக்க வேண்டியது வந்து பைபாஸ் அறுவை சிகிச்சை மூலமா தோல், தலையில் இருக்கிற தோல்ல இருக்கிற ரத்த குழாயை கொண்டு போய் நம்ம உள்ள பிரெயினுக்கு கொடுக்க முடிவு எடுத்தோம். ஆனா அதுல என்ன ஒரு சேலஞ்ச் அப்படின்னா, இந்த குழந்தைக்கு ஆள் ரொம்ப ரொம்ப நேரம், அதாவது 1 மில்லிமீட்டருக்கும் கம்மியான ஒரு அந்த டயமீட்டர் அந்த ரத்த குழாய் இருந்ததுனால அந்த எவ்வளவு தூரம் அந்த பிளட் சப்ளை நம்மளால கொடுக்க முடியும், பைபாஸ் சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியுமா, ஏன்னா ரொம்ப சின்னதா இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகங்களுக்கு இருந்தது. பட் இருந்தாலும் வேற நமக்கு வழியே இல்லை. அதனால வந்து இந்த ஸ்டெப் எடுத்து அந்த குழந்தைக்கு அந்த பைபாஸ் அறுவை சிகிச்சை பண்ணி 5.5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆச்சு. பைபாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த மூளைக்கு அந்த சர்க்குலேஷன் எஸ்டாப்ளிஷ் ஆனோடனே சுயநினைவும் திரும்ப கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சு. ஸோ இதுதான் வந்து இந்த வியாதியின் பேர் வந்து மொயா மொயா என்று சொல்லுவோம். அதாவது மொயா மொயா அப்படிங்கிறது ஒரு ஜாப்பனீஸ் கண்டுபிடித்த ஒரு வார்த்தை. இது வந்து ஒரு ஸ்மோக், சிகரெட், சிகரெட்டோட புகை, மெழுகுவர்த்தி புகை, அந்த மாதிரி அந்த ஸ்மோக் அதே மாதிரியே அந்த ஆஞ்சியோகிராம் இருக்கும். அதனால 1970கள்ல இந்த மாதிரி குழந்தைங்களை பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு ஆஞ்சியோ பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பிக்சர் இருக்கு கண்டுபிடிச்சு இதுக்கு பேர் அப்படி வச்சிருந்தாங்க ஜப்பான்ல. அதே பேர் தான் இப்ப சயின்டிபிக்ல நாங்களும் யூஸ் பண்றோம். அது பேர் மொயா மொயா அப்படின்னு சொல்லுவோம். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த மொயா மொயா வியாதிக்கு வந்து மருந்துகள் கிடையாது. மருத்துவம் வழியா அவங்க சரி பண்ண முடியாது. டயக்னோஸ் பண்றது ரொம்ப கடினம். ஏன்னா ஆரம்ப ஸ்டேஜ்ல நம்ம ஈஸியா டயக்னோஸ் மிஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து நம்ம கரெக்டா அதை அவேர்னஸ் இருக்கணும். அது இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம உடனே 5 நம்பர் பண்ணி இதுதான் அப்படி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள வசதி இருந்ததுன்னா இந்த குழந்தைகளுக்கு நம்ம சீக்கிரமா ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம். நார்மலா அவங்க அடல்ட்டா உருவாக்குறதுக்கு நம்ம வழி வந்துடலாம். ஸோ நம்ம அது பார்த்தோம்னா இந்த என்ன மாதிரி அறுவை சிகிச்சை பண்ணுவோம் அப்படின்னா, இந்த தோல்ல இருக்கிற ரத்த குழாயை கொண்டு போய் உள்ள வச்சு தைக்கிறது, அதுதான் வந்து டைரக்ட் பைபாஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொரு முறை வந்து இன்டைரக்ட் பைபாஸ். இன்டைரக்ட் பைபாஸ்ங்கிறது அந்த அளவுக்கு டெக்னிக்கலி டிமாண்டிங் கிடையாது. அதாவது நம்ம ஒரு சதை டெம்பராலிஸ் ஒரு மசில் இருக்கும், அதுல இருக்கிற ரத்த குழாயை கொண்டு போய் அப்படியே பிரெயின் மேல படுக்க வச்சிருவோம். அது ஒரு சிம்பிள் ப்ரொசீஜர் தான். ஆனா அது என்ன அட்வான்டேஜ்னா டெக்னிக்கலி டிமாண்டிங் கிடையாது. அது ஈஸியா பண்ணலாம். பட் என்னன்னா அதுலேருந்து பிளட் ஊர்ந்து பிரெயினுக்கு போறதுக்கு 3 மாசத்துல இருந்து 6 மாசம் வரைக்கும் ஆகும். அது வரைக்கும் சில குழந்தைங்க வெயிட் பண்ண முடியாது. ஏன்னா ஸ்ட்ரோக் அது வந்து பிடிக்கும். அதனால இமீடியட்டா நம்ம பிளட் கொடுக்கணும்னா ஒரே வழி டைரக்ட் பைபாஸ்.
ஸோ அந்த டைரக்ட் பைபாஸ்ங்கிறது ஒரு டெக்னிக்கலி ரொம்ப டிமாண்டிங் ப்ரொசீஜர். ஏன்னா அந்த ரத்த குழாய் ரொம்ப ரொம்ப சின்னதாக நேரோவாக இருக்கும். அந்த சரியா அதை நம்ம தைக்க முடியாது. அந்த ரத்த குழாய் அந்த குழந்தைக்கு அந்த ரத்த குழாய் ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சி பேப்பர் மாதிரி இருக்கும். ஈஸியாக தையல் போடும்போதே பிரிஞ்சிடும். ஸோ அது ரொம்ப நம்ம ஹை மைக்ரோஸ்கோப்ல ரொம்ப மேக்னிஃபை பண்ணி அது அந்த 10O அப்படிங்கிற ஒரு சூப்பர் மெட்டீரியல், அது கண்ணுக்கே தெரியாது நார்மலாக, அது மைக்ரோஸ்கோப்ல பார்த்தாலும் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப நுணுக்கமான ஒரு அறுவை சிகிச்சை. ஆனால் நம்ம நல்லபடியாக முடிஞ்சதுன்னா சக்ஸஸ் ரேட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த குழந்தைக்கு நம்ம பண்ணது. இந்த குழந்தை வந்து அன்கான்சியஸ்லேருந்து சரியாகி சுயநினைவுக்கு வந்திருக்காங்க. இப்போ நம்ம 3 மாதம் கழிச்சு திரும்ப ஒரு நாள் ஆன்ஜியோ பண்ணி பார்ப்போம். யூஸ்வலாக இது வந்து 2 சைடுமே பிளாக் தான் இருக்கும். இந்த மாதிரி மயமையா இப்போ லெஃப்ட் சைடு பண்ணியிருக்கோம். ஒரு 3 மாதம் கழிச்சு திரும்ப ஆன்ஜியோ பண்ணி ரைட் சைடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரைட் சைடு நல்லா வந்தது இருக்குன்னா ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, நம்ம அப்சர்வ் பண்ணிக்கலாம். அது குறையிற மாதிரி இருக்குதுன்னா இப்போ புதுசாக நம்ம ஒரு எம்ஆர்ஐலேயே பெர்ஃபியூஷன் ஸ்கேன் அப்படின்னு பார்த்து அந்த மாதிரி ஒரு பிரெயினுக்கு ரிஸ்க் இருக்கு, ஸ்ட்ரோக் வரலாம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா முன்கூட்டியே இந்த மாதிரி பைபாஸ் பண்ணி ஸ்ட்ரோக் வர விடாமே நம்ம வந்து தடுத்துக்கலாம். அதுதான் வந்து
சார், எம்சிஎம் வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணுது?
இந்த குழந்தை வந்து ஆக்சுவலாக அவங்க சோசியலி not very எல்லாம், அதனால வந்து நிறைய அவங்களுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் பில்ல இருந்து நிறைய அவங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்கும். ஏன்னா வந்து நார்மலாக 4-5 நாள் டிஸ்சார்ஜ் ஆக வேண்டியது, இவங்க வந்து ஆல்மோஸ்ட் 2 வாரம் இருந்தாங்க. ஐசியூலே ரொம்ப நாள் இருந்தா குழந்தை இல்லாமல் வந்ததுனால கொஞ்ச நாள் ஐசியூல இருக்க வேண்டியிருந்தது. ஸோ அதனால வந்து எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டல் வந்து அவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
Is there any possibility of the same disease again, like getting the same disease again?
Possible
The moyamoya disease.
இந்த மயோமையா டிசீஸ் வந்து ஸ்டேஜ் சொல்லுவோம். ஸ்டேஜ் 1 to stage 6. Stage 1 3ல தான் யூஸ்வலாக சிம்டம்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸ்டேஜ் 3ல தான் வர ஆரம்பிப்பாங்க. 4, 5, 6ல பேர்ன்ட் அவுட் ஆயிடும். அதுக்கப்புறம் ப்ரோக்ரஸ் ஆகும். பேர்ன்ட் அவுட் மயோமையானா ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆன டேமேஜ். ஸோ அவங்களுக்கு நம்ம பைபாஸ் பண்ணிட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதனால தான் அந்த ஸ்டேஜ் இந்த மயோமையான ஒரு ஸ்டேஜ் 3ல தான் பெரும்பாலான சமயங்கள் பண்ணுவோம். ஒரு சைட் பண்ணிட்டா ஸ்டேஜ் 2லேயே அடுத்த சைடு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கணும். ஆனால் ஒன்ஸ் ஸ்டேஜ் 6 ஆயிடுச்சு அதுக்கப்புறம் ப்ரோக்ரஷன் ஒண்ணுமே இல்லை.
நார்மல் லைஃப் வந்ததுக்கு அப்புறம் ஸ்ட்ரோக் தான் அவங்களுக்கு.
ஒன்ஸ் அவங்க நார்மலாக 18 வயசு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பிளட் சப்ளை நல்லா ஊறி இருக்கும் பிரெயின்ல, அதுக்கப்புறம் அவங்க இன்வால்வ் ஆகிடும்.
சார், இந்தியாவில் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு?
ரொம்ப ரொம்ப கம்மி. அது சொன்னேன் இல்லையா, இது வந்து இந்த மாதிரி ஒரு வியாதி வந்து ஜப்பான், சைனா, மலேசியா, தென்கொரியா அந்த மாதிரி இந்தியாலையும் வெஸ்ட் பெங்கால், ஒரிசா, மணிப்பூர், மேகாலயா அந்த நார்த் ஈஸ்ட் தான் வந்து நம்ம கவனம் பார்ப்போம். ஆனால் சவுத் எல்லாமே இல்லை, ரேரா ஸ்பொராடிக்கா நம்ம வந்து பண்ணிருக்கோம். இந்த மாதிரி அறுவை சிகிச்சை பைபாஸ் பண்றது நம்ம இந்தியாவிலேயே குறைந்த மருத்துவமனைகள் தான் பண்றாங்க. டெக்னிக்கல் டிமாண்டிங். ஸோ என்னோட நான் வந்து இது ஒரு 15 வருஷமா அந்த பைபாஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஜிப்மர்ல இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட நான் ஆல்மோஸ்ட் ஒரு 60-65 குழந்தைங்களுக்கு இது மாதிரி பைபாஸ் அறுவை சிகிச்சை பண்ணிருக்கேன்.
சிம்டம்ஸ் வந்து எந்த மாதிரி சிம்டம்ஸ்?
அவங்க வந்து டாக்டர்ஸ் வந்து கான்டாக்ட் பண்ணலாம்.
ஸோ ஒரு குழந்தை வந்து ஃபிட்ஸ், அதுதான் திடீர்னு நல்லா பேசிட்டு இருக்கும்போது ஒரு அழுது மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க, இல்லை திடீர்னு பேசிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பேச்சு உளறுறாங்க, குளறுது, இல்லை நல்லா பொருள் எடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு தவற விட்டுட்டாங்க, இல்லை ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு கீழே விழுந்துட்டாங்க, ஒரு பக்கம் ஃபிட்ஸ், இந்த மாதிரி சிம்டம்ஸ். பெரும்பாலும் சின்ன குழந்தைகளை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஈஸியாக ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும்னா குழந்தைகள் அழும்போது மயக்கமாயிட்டாங்கன்னா அது ஃபர்ஸ்ட், அதாவது இந்த ஆப்னிக் ஸ்பெல் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப அழும்போது அப்படியே மயங்கிடுவோம். அதுதான் ஃபர்ஸ்ட் சிம்டமா இருக்கும் பெரும்பாலான சமயங்கள். நார்மலா பிளட் சப்ளை போயிட்டு இருக்கும் பிரெயினுக்கு, அந்த அடப்பு மூலமா சின்ன சின்ன ரத்த குழாயிலே போயிட்டு இருக்கும். தேவை அதிகமாகும் போது கொலாப்ஸ் ஆயிடுவாங்க. ஒரு ஜுரம் வந்ததுன்னா கொலாப்ஸ் ஆயிடுவாங்க. ஸோ இந்த குழந்தைக்கு அப்படிதான், ஜுரம் வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப அன்கான்சியஸ் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ஏன்னா பிரெயினுக்கு அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடிய பிளட் சப்ளை இல்லை. அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்போது நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சி நம்ம டயக்னோஸ். வெறும் ஸ்கேன்ல தெரியாது. சஸ்பெக்ட் பண்ணும்போதே நம்ம எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணல, எம்ஆர்ஐலேயே ஆஞ்சியோகிராம்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவோம். இந்த எம்ஆர்ஐ பண்ணும்போதே கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த எக்ஸ்ட்ரா ஒரு டெஸ்ட் எம்ஆர்ஐல பண்றோம்னா அதை கண்டுபிடிச்சிடலாம், அந்த வியாதி தான் அந்த குழந்தைங்களுக்கு இருக்கு.